karunanithi ஏன் ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் பேர் வைக்கிறார்னா, இரண்டாம் உலக யுத்தத்தை ஆரம்பித்தவன் ஹிட்லர், முடித்து வைத்தவன் ஸ்டாலின்.
ஸ்டாலின்.
அதனாலதான் ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் பேர் வைக்கிறார். ஸ்டாலினை அரசியலை karunanithi அங்கீகரிக்கிறார், அழகிரியினுடைய அரசியலை அங்கீகரிக்கிறார். ஸ்டாலினுடைய அரசியல் திட்டமிட்டு வளர்க்கப்படுகிறது. karunanithi மீண்டும் மீண்டும் அச்சப்படுகிற ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா அழகிரி தான். karunanithi உயிரோடு இருக்கிற வரை அழகிரி மதுரைக்கு கீழே கொடிகட்டி பறந்தார். கருணாநிதியுடைய மறைவு அழகிரிக்கு அரசியல் வனவாசத்தை கொடுத்தது. கருணாநிதியுடைய மறைவுக்கு பிறகு ஸ்டாலின் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்கிறார். அழகிரியால் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர முடியும். அதிகார போட்டி என்பது ஆட்களை எண்ணிக்கையை பொறுத்தான். ஒரே விஷயம் திமுக, இந்த பக்கம் அண்ணா திமுக, ரெண்டு பேரையும் ஒழிக்காம இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. யார் எவ்வளவு பெரிய அதிகார மட்டத்தில் வந்தாலும் கட்டுப்படுத்தப்படுவார். பெரியாருடைய தொண்டர்கள்ல அடக்க முடியாத, அடங்க மறுத்த, அடங்கா தமிழன் தான் பட்டுக்கோட்டை அழகிரி. தாழ்த்தப்பட்ட பெண்கள் வீடுகளில் ஆதிக்க சாதி போய் இந்த பெண்கள் இழுத்துட்டு போயிடும். பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதை தட்டி கேட்டு தடுத்து நிறுத்தியவன் பட்டுக்கோட்டை அழகிரி. இந்த பட்டுக்கோட்டை அழகிரிக்கு தன்னுடைய குடும்பம் மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கு. இந்த நன்றி கடனுக்காகத்தான் அழகிரிக்கு அழகிரின்னு பேர் வைக்கிறார். மதுரையோடு திமுக அதிகாரம் மதுரையோடு முடிஞ்சது. மதுரைக்கு கீழே கன்னியாகுமரி வரை அழகிரி தான் முதலமைச்சர். அழகிரி கட்டுப்பாட்டுக்கு வர மறுத்தவர் தான் தாக்கிருஷ்ணன். அழகிரிக்கு அவர் கட்டுப்பட மாட்டார். அப்போ மாவட்ட செயலாளர் போடுவது எதா இருந்தாலும் தாக்கிருஷ்ணன் தான் முடிவு பண்ணுவார். ஆனால் அழகிரி என்ன நினைக்கிறாரு, நான் சொல்லுகிறவரை போடுகிறாரு. ரெண்டு பேரும் முரண்பாடு கூடிட்டே போகுது. அழகிரி வெர்சஸ் தாக்கிருஷ்ணன். தாக்கிருஷ்ணன் கொலை செய்யப்படுகிறார்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் ஐயா tamila tamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். karunanithi ஏன் ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் பேர் வைக்கிறாருன்னா, இரண்டாம் உலக யுத்தத்தை ஆரம்பித்தவன் ஹிட்லர், முடித்து வைத்தவன் ஸ்டாலின்.
ஆமா, ஸ்டாலின்.
அதனால தான் ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் பேர் வைக்கிறார். ஸ்டாலினுக்கு 2 மகன், ஒரு மகள். ஒரு மகன் செகண்ட் வேர்ல்டு வாரில் யுத்த காலத்தில் இருக்கான். யுத்த காலத்தில் இருக்கிற பொழுது ஸ்டாலினுடைய மகன் சாதாரண சிப்பாயாக இருக்கான். அந்த சிப்பாயை நாஜி படை சுற்றி வளைச்சிருச்சு. சுற்றி வளைச்சி பார்க்கிற பொழுது அது வந்து அந்த நாட்டினுடைய அதிபர் மகன் இதுதான் சாதாரண சோல்ஜர்னு ஹிட்லருக்கு தெரிஞ்சு போச்சு. ஹிட்லர் கடத்தி கொண்டு போய் வச்சுட்டு சொல்கிறான், உன்னுடைய மகன் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறான், உன்னுடைய மகன் சல்லடையாக துப்பாக்கி குண்டுகளால் தொலைக்கப்படுவான். என்னுடைய மேஜர் கர்னல்
ம்.
இப்படி அத்தனை பேரையும் ஒரு பட்டியலை கொடுத்து அவ்வளோ பேர் ரிலீஸ் பண்ணுங்கிறான் ஹிட்லர். இந்த பட்டியல் எடுத்துட்டு அவசர அவசரம் ஓடுறாரு அதிபருடைய உதவியாளர். அதிபர் சொல்லுகிறார், ஒரு சோல்ஜருக்கு ஒரு சோல்ஜர் அனுப்பு. ஒரு சோல்ஜரை, உனக்கு ஒரு சோல்ஜர் வேணுமா சண்டை பிடிக்கிறதுக்கு? இரண்டாம் உலகத்தை அப்படியே நெருப்பு பொறுக்குது. ஐரோப்பா முழுக்க விழுந்துருச்சு. ஆசியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா கண்டங்களை ஹிட்லர் பிடிச்சிருவான்னு பயம்.
ம்.
அப்போது ஒரு சோல்ஜர் வேணுமா, ஒரு சோல்ஜர் அனுப்பு. தன்னுடைய ஒரு மகன் சோல்ஜரை என்பதை தாண்டி எந்த தகுதி இல்லைன்ட்டார். அவன் நூற்றுக்கணக்கான பெரிய பெரிய மேஜர் ஜெனரல், கர்னல் எல்லாம் கேட்குறான், கொடுக்கல. ஒரு மனிதனுடைய உடலில் ஒரு துப்பாக்கி குண்டு, 2 துப்பாக்கி குண்டுலேயே உயிர் போயிடும். ஸ்டாலினுடைய மகன் உடல் நீங்கள் ரஷ்ய பார்டரில் கிடந்தது.
ம்.
ஏறக்குறைய சல்லடையாக பிரித்து எறிந்து ஒரு 30-40க்கு மேற்பட்ட ரவைகள் உடம்புல இருந்து இறந்த பிறகு கோபம் தீராமல் சுட்டிருக்கானுங்க. அது அவர் தான் ஸ்டாலின். இந்த ஸ்டாலினை பேர் வச்சது karunanithi ரஷ்யாவுடைய வரலாறுகளை தெரிந்து கொண்டு அந்த பேர் வைக்கிறார். இன்னொரு மகன் ஸ்டாலினுக்கு, அந்த ஸ்டாலினை அந்த மகன் போர் யுத்தத்தில் படுகாயம் அடைஞ்ச மருத்துவமனையில் படுத்து கிடக்கிறான். அப்போது உதவியாளர் ஓடி போகிறாரு, ஐயா இரண்டாவது பையன் யுத்தத்தில் படுகாயப்பட்டு படுத்து கிடக்கிறான், இவனை உடனடியாக அமெரிக்கா தூக்கிட்டு போனால் பாதுகாத்தரலாம்.
அடிபட்டிருக்கான்.
ஏன்னா ஐரோப்பாவில் எல்லா நாடுகளும் ஹிட்லர் கண்ட்ரோலில் போயிடுச்சு.
ம்.
France, Britain, Germany, Italy, Norway, இப்படி எல்லா நாடும் எங்கே போயிடுச்சு? பாதுகாப்பில் அமெரிக்காவுக்கு தூக்கலாம்.
ஹிட்லர்
அப்போது ஸ்டாலின் சொன்னார், ரைட், எல்லாத்தையும் தூக்கு. யார் யார் அடிபட்டு கிடக்கிறானோ, யார் யார் உயிருக்கு போராடுறானோ அத்தனை பேரையும் விமானத்தை தூக்கி அமெரிக்கா கொண்டு போ. அப்போ சொன்னார், சாத்தியம் இல்லை, விட்டுரு, இன்னொரு மகனும் செத்து போகிறான். இந்த பேரை பார்த்தா ஸ்டாலினுக்கு வைக்கிறார். ஆனால் ஸ்டாலினை அரசியலை karunanithi அங்கீகரிக்கிறார், அழகிரியினுடைய அரசியலை அங்கீகரிக்கவில்லை. இதுதான் karunanithi யுடைய மறைவுக்கு பிறகு ஸ்டாலின் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்கிறார். அழகிரியால் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர முடியல.
நகர முடியல.
ஏன்? அழகிரியுடைய அரசியல் சாணக்கியத்தனம் இருந்தால் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி பூரா அழகிரி கட்டுப்பாட்டில் இருக்கணும். ஏன் வச்சிருக்க முடியல?
பொட்டு சுரேஷும் அட்டாக் பாண்டியும் மன்னனை வைத்திருந்தால் எப்படியா நம்ம மந்திரி வருவான், எப்படி எம்எல்ஏ வருவாங்க, எப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட செயலர் வருவாங்க?
கண்டிப்பா.
அழகிரிக்கு அதிகமாக தெரியும். அப்போ அழகிரினா யாரை தெரியும்? அட்டாக் பாண்டி தெரியும். பாகிஸ்தான் பார்டரில் போய் பீரங்கியில் அட்டாக் பண்ணவர் அட்டாக் பாண்டி. மன்னன் பழைய கண்டக்டரு பொட்டு சுரேஷ், முபாரிக் மந்திரி, மிஷா கணேசன், இது போன்ற நபர்களால் அழகிரியோடு தொடர்பில் இருந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் எல்லாம் பிரிஞ்சு எங்கே போயிட்டான்?
பொட்டு சுரேஷ், வைகோ கூட போயிட்டோம்.
வைகோவோட போயிட்டான், மீதி ஸ்டாலினோட போயிட்டான்.
இருக்கவங்க ஸ்டாலின் கூட
இப்போ இவருக்கு
யாரும் இல்லை.
நீங்கள் அதிகார போட்டி என்பது நீங்கள் ஆட்களை எண்ணிக்கையை பொறுத்தான். இப்போ இவர்கிட்ட ஒரு 25 எம்எல்ஏ இருந்தால், 30 எம்எல்ஏ இருந்தால் ஸ்டாலின் ஆட்சி அமைக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
எனக்கு நீ முதல் மந்திரி, எனக்கு துணை முதல் மந்திரி கூட, என் பையனுக்கு கூட, யாருக்காவது கூட. இந்த பேரத்தை ஏன் வைக்க முடியாமல் போச்சு?
ஆள் இல்லை, அதிகாரம் இல்லை.
அதுதான் விஷயம். நீங்கள் புறக்கணிக்கப்பட்டாருங்கிற வார்த்தை தப்பு. நீங்கள் ஆற்றல் இருக்கிறவன் எப்படி அதிகாரத்துக்கு வந்துடுவான். ஆற்றல் இருக்கிறவன் அப்பா இருந்தால் இப்படியே வாழ்க்கை ஓடும்.
அதிகாரத்துக்கு
சீஃப் செக்ரட்டரி சொல்லலாம், ஹோம் செக்ரட்டரி சொல்லலாம், மின்சாரத்துறை மந்திரி சொல்லலாம். இதுதான் ஓடுமே தவிர நீ எப்போ மின்சாரத்துறை மந்திரி ஆக்குவது? ஆக்கிறதே இல்லை. நான் அழகிரியுடைய பலவீனங்களை ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆற்காடு வீராசாமியிடம் உதவியாளராக இருந்தவர் இளங்கோ.
ம்.
இவரை மின்சாரத்துறை அமைச்சராக்க முயற்சி செய்கிறார்
அழகு.
அழகிரி. அழகிரியுடைய விசுவாசி. அழகிரிக்கு நீங்கள் ஸ்டெர்லைட்டில் கொக்கி போட்டு மின்சாரத்தை திருடுவதற்கு யோசனை சொன்னவர் தான் அந்த இளங்கோ. இதுக்காக ஸ்டெர்லைட் நிறுவனம் பல கோடி ரூபாய் இனாமாக கொடுத்தது. மின்சாரத்துறை சேர்மனாக இருந்த மச்சேந்திரநாதன் IAS அவர் என்ன பண்ணுறாரு? ஸ்டெர்லைட் பண்ணுற ஊழல் பல ஆயிரம் கோடி மின்சார திருட்டு. இதெல்லாம் எந்த உலகத்திலையும் எந்த செய்திலையும் வரல. எல்லாம் அரசு வாந்தி எடுக்கிற, மலம் கழிக்கிற இதுதான் செய்தி.
ம்.
அரசு மல தின மலங்கள், தின தந்திகள், தின மணிகள், தினகரங்கள்லாம் எந்த அரசு வாந்தி எடுக்குதோ செரிக்காம, அதுதான் செய்திகள். நீங்கள் மச்சேந்திரநாத IAS தஞ்சாவூர் இருக்கிற சூப்பரண்ட் இன்ஜினியர் எஸ்சியை எங்கே அனுப்புகிறார்? தூத்துக்குடிக்கு அனுப்பி இப்போ பிடிக்கிறார். அழகிரி தான் அதுக்கு பின்னணி. அனுப்பி பிடிக்கிறாரு. இளங்கோவை இப்போ அமைச்சர் காமராஜ், நன்னிலந்தொகுதி காமராஜுக்கு இணையாக அங்கே நிறுத்துறார். அப்படி நிறுத்துகிற பொழுது இங்கே மச்சேந்திரநாதன் பிடிச்சி, மச்சேந்திரநாதன் அது ஸ்டெர்லைட்டில் மின்சார திருட்டை கண்டுபிடிக்கிறாரு.
ம்.
கண்டுபிடிச்ச பிறகு மச்சேந்திரநாதன் மிரட்டப்படுகிறார், விரட்டப்படுகிறார். அவர் தமிழ்நாடு சர்வீஸே வேண்டான்னு கடைசி எங்கே போயிட்டார்? டெல்லிக்கு போயிட்டார். போனது காரணமே அழகிரியுடைய மிரட்டல் உருட்டல் தான். எதில்? ஸ்டெர்லைட்டில் மின்சாரம் திருடப்பட்டது பலாயிரம் கோடிக்கு. ஓஏவ ஆற்காடு வீராசாமி மின்சாரத்துறை அமைச்சர்கிட்ட உதவியாளராக இருந்த இளங்கோ மின்சாரத்துறை அமைச்சராக்க படுவார்னு அழகிரியுடைய சிபாரிசில் மின்சாரத்துறையில் உதவியாளராக இருந்த ஒருவர் மின்சாரத்துறை அமைச்சராக்க முடியும்.
ம். சிபாரிசு
யாரால? அழகிரியால்.
அழகிரியால.
அழகிரியை விட அறிவாளிகள் நிறைய பேர் இருக்காங்கிறத அந்த தேர்தல் தான் அழகிரிக்கு பாடம் புகட்டுச்சு.
ம்.
என்ன நடந்ததுன்னா, அதிமுகவில் நன்னிலம் காமராஜ் நெருக்கமாக இருந்த பல நபர் அப்படியே விலகி திமுகவுக்கு வராங்க. திமுகவுக்கு வந்த பிறகு திமுகவில் நன்னிலம் தொகுதியில் காமராஜுக்கு எதிராக இந்த இபி உதவியாளராக இருந்தார்ல இளங்கோ, அவர் வேட்பாளர் அழகிரி சிபாரிசில்.
ஆமாம். ம். ம்.
எங்கே நன்னிலம் தொகுதிக்கு இளங்கோவுக்கு என்ன சம்பந்தம்?
அங்கே நன்னிலம்
திமுக எவனை சொன்னாலும் மக்கள் முட்டாள் மக்கள் ஓட்டு போட்டுருவான், முட்டாள் மக்கள் ஓட்டு போட்டுருவான். யார் வேட்பாளர், அவனுக்கு என்ன பின்னணி, அவன் என்ன செய்ய போகிறான், எதுவும் தெரியாது. ஒரே விஷயம் திமுக, இந்த பக்கம் அண்ணா திமுக, இரண்டு பேரையும் ஒழிக்காமல் இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. அப்போது திமுகவுக்கு வந்து அத்தனை பேருமே நீங்கள் இளங்கோவுக்கு நெருக்கமாயிடலாம். இளங்கோ பல நூறு கோடி ரூபாய் இவங்களுக்கு கொடுக்குறாரு. எதுக்கு? தேர்தல் செலவுக்கு, மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது. இவர்கள் தேர்தல் நடக்கிற வரை இந்த பல கோடிகளை சுருட்டிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனேயும் திருப்பி காமராஜர் செட்டில் ஆகிட்டான்.
100 கோடிகளை
அப்போ இந்த கோடி யாருக்கு போய் சேர்ந்தது?
கீழே வேலை பார்த்தவங்கள்ட்ட
அதிமுகவிலேருந்து திமுகவுக்கு விலகி வந்து இந்த பணத்தை பூரா அடிச்சுட்டு திருப்பி எங்கே போயிட்டான்?
அண்ணா திமுகவுக்கே போயிட்டார். அவ்வளோதான்.
அழகிரி இப்போ பாலிடிக்ஸு சாணக்கியத்தனம் போச்சு, இளங்கோ சாணக்கியத்தனம் போச்சு, பணம் போச்சு, தோல்வி எல்லாம் கதை முடிஞ்சுது.
ம்.
இதுதான் காமராஜுடைய சாணக்கியத்தனம், நன்னிலம் காமராஜுடைய சாணக்கியம்.
சாணக்கியர்.
ஏன்னா அவன் மண்ணின் மைந்தன், காமராஜ் மண்ணின் மைந்தன். இதுதான் அழகிரி ஃபார்முலா.
ம்.
எங்கே திரும்ப அழகிரி ஃபார்முலா என்ன? Failure, failure, failure. அதனால் தென் தமிழகத்தில் அழகிரிக்கு ஆதரவாளர்களே இல்லாமல் போய்விட்டார். அதனால தான் இப்போ அழகிரி அடக்கி வாசிக்க வேண்டிய நிலை வந்து இப்போ திமுகவில் மீண்டும் எப்படியாவது அண்ணன் தம்பி சந்திச்சாங்கன்னா பெரிய செய்தியாகும். அழகிரி ஆதரவாளர்கள், அண்ணன் இப்படியே பார்த்துட்டீங்க, இப்போ லிஸ்ட்டை கொடுத்து எங்களுக்காக பதவி வாங்கி கொண்டேன். இந்த பதவிகள் எந்த காலத்திலும் நிரப்பப்படாது. உதயநிதியால் கூட, ஸ்டாலினால் மட்டுமல்ல, யாரால் நிரப்பப்படாது?
உதயநிதியால் கூட.
ஏன் உதயநிதி கட்டுப்பாட்டுக்கு இந்த மதுரை வராது. இப்போ இருக்கிற ஆட்கள் வருவாங்க, பிடிஆர் வருவார், மூர்த்தி வருவார், இப்படி பல பேர் வருவாங்க, KK sir வருவார், தங்கம் தென்னரசு வரும், எல்லாம் இளைய இளவல் இளைய இளவல் இளவல்.
ம்.
ஆனால் அழகிரியும் அழகிரி ஆட்களும் வரமாட்டான். ஏன்? அழகிரி வந்து உதயநிதி கட்டுப்படுவாரா?
அவர் மாட்டவே மாட்டாரு.
உதயநிதியுடைய அழகிரியுடைய ஆட்கள் உதயநிதி கட்டுப்படுவாங்களா?
அவர் ஸ்டாலினோட ஆட்களுக்கே கட்டுப்படாதவங்க எப்படி இவரோட ஆட்கள் கட்டுப்படுவாங்க?
அப்போ இதுதான் அழகிரியினுடைய சாம்ராஜ்யம் சரிந்த கதை, ஸ்டாலினுடைய சாம்ராஜ்யம் வளர்ந்த கதை.
வளர்ந்த கதை. இப்போங்க ஒரு பக்கம் இவரோட சாம்ராஜ்யம் சரிந்ததுன்னு ஒரு பக்கம் வளர்ந்ததுன்னு பேசுறோம். இவரோட சாம்ராஜ்யம் சரியறதுக்கும் அவர் வளர்றதுக்கும் இடைப்பட்ட காலம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது அழகிரியின் பொற்காலம் அப்படின்னு சொல்லுவோம். மதுரையே அவரோட கோட்டை தான். நமக்கே தெரியுங்க, ஒரு குறிப்பிட்ட காலங்கள்லாம் அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடந்தாலே முதல் வரிசையில் முன்னாடி உட்காந்துருக்கதே அவராக தான் இருக்கும். மதுரையில் எந்த ஒரு திருவிழா நடந்தாலோ, எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலோ, விழா நடந்தாலோ அவரோட ஃபோட்டோ இல்லாத பேனர் இருக்காது அந்த காலகட்டங்களில். அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கில்லி அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. அதில் ஒரு சீன் ஒன்று இருக்கும். த்ரிஷாவை வந்து ஒரு ஒரு கடையாக ஓடி போயிட்டு என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க கெஞ்சுவாங்க. எல்லா கடையிலுமே முத்துப்பாண்டி ஃபோட்டோ இருக்கும், யார் பிரகாஷ்ராஜோட ஃபோட்டோ இருக்கும். கிட்டத்தட்ட அதெல்லாம் வந்து அழகிரியோட இன்ஸ்பிரேஷன் தான். எல்லா கடைகள்லையுமே அழகிரி அவர்களோட புகைப்படம் இருக்கும். இதை தாண்டி மதுரையிலே ஒரு ஆர்ச் வந்து செப்பரேட்டாக அமைக்கப்பட்டது. மதுரையை அன்புடன் வரவேற்கிறது அப்படிங்கிறத தாண்டி அண்ணன் அழகிரியின் கோட்டை தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படிங்கிற ஒரு கோட்டை மாதிரியான ஒரு நுழைவாயில் அமைச்சதாக இருக்கட்டும். இந்த மாதிரியான சாம்ராஜ்யத்தை அவர் பிடிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் ஏன் பண்ணியிருப்பாரு?
இல்லை, அவரெல்லாம் முயற்சியே பண்ணலை.
ம்.
நீங்கள் தொண்டரடி புலிகள் இருக்கான்ல, அவர்கள் இப்படியெல்லாம் செய்வதின் மூலம் அழகிரியினுடைய விசுவாசினா யார்கிட்ட காமிச்சுக்கிறதுக்கு?
ஆமா. ம்.
அதிகார பக்கத்தில் காவல்துறை அதிகாரி, ரெவன்யூ துறை அதிகாரி, போலீஸ், இப்படி அதிகார மையத்திடம் ஆட்சி அதிகாரம் செலுத்துவதற்காக நீங்கள் அண்ணனுக்கு ஜெய், இந்த அரசியல் தான்.
ஆ. ம். ஆ.
நீங்கள் போலீஸ் அதிகாரி ஜெயஸ்ரீன்னு ஒரு அம்மா இருந்தது.
சரி.
அந்த அம்மா அங்கிருந்து பல கோடிகளை சம்பாரிச்சது.
ம்.
ஒரே விஷயம் அழகிரி தான் அடையாளம்.
பேரு.
இப்படி நீங்கள் அதே போல் மன்னன் முபாரக் மேயர் ஆனார்.
ம். ம்.
ஒரே காரணம் அழகிரி நண்பர் தான். முபாரக் மந்திரி அமெரிக்கா போய் நீங்கள் அமெரிக்காவில் ஒரு பெரிய ஒரு தொழில் துவங்குவதற்காக ஒரு பெரிய ஒரு முயற்சி பண்ணார். இப்படி அழகிரியினுடைய அடையாளத்தோடு தான் இதெல்லாமே தொடங்கப்படுகிறது, நடக்கப்படுகிறது.
ம்.
ஆனால் நீங்கள் அது எல்லாம் எப்போ karunanithi முதலமைச்சராக இருந்த காலத்தோடு அது முற்றுப்பட்டு விட்டது, முடிவுக்கு வந்து விட்டது. நீங்கள் ஸ்டாலின் முதலமைச்சரை karunanithi நீங்கள் உடல் நிலை சோர்ந்து மருத்துவமனைக்கு போகிற பொழுதே அழகிரியினுடைய அரசியல் செல்வாக்கும் மருத்துவமனைக்கு போயிடுச்சு, மருத்துவமனைக்கு ஐசிக்கு போயிடுச்சு.
ம். ஐசியூக்கு போயிடுச்சு.
அப்போ இதுதான் அழகிரியை பொறுத்த வரைக்கும் அழகிரியினுடைய ஆதரவாளர்களை திரட்டி ஸ்டாலினை நிர்பந்தப்படுத்தக்கூடிய அளவிற்கு இவருக்கு அங்கே செல்வாக்கு இல்லை.
இல்லை.
அப்பா செல்வாக்கு மகனுக்கு இருந்தது, மத்திய மந்திரி ஆனார். நீங்கள் அந்த காலத்திலேயே நீங்கள் அழகிரிக்கு கடுமையான நெருக்கடி கொடுத்த காலங்கள்லாம் கூட உண்டு.
ம்.
ஆனால் அழகிரியை அரசியல் ரீதியாக அவர் தன்னை வளர்த்தெடுக்கவும் இல்லை, தன்னுடைய ஆதரவாளர்களை வளர்த்தெடுக்கவும் இல்லை. அதிகார மையம் இருக்கிற போது அதிகாரம் செய்வது என்பது எல்லாரும் செய்கிறதானே.
சாதாரணமாக செய்கிறது.
நீங்கள் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் இந்த மன்னார்குடி கும்பல் எல்லாம் ஆட்டம் போடும், அதிகாரம் பண்ணும். ஆட்சி போச்சுன்னா அப்படியே சைலண்ட் ஆயிடும்.
காரணம் சசிகலா அவர்கள்.
இதுதான் திமுகவுக்கும். அப்போ அண்ணா திமுகவில் எப்படி சசிகலா உறவுகள் யாரும் பெருசாக சைன் பண்ணவே முடியல.
ம்.
அவருக்கு அது நோக்கமே அல்ல.
அது ஒரு பேர்.
நீங்கள் ஜெயா டிவி ஆரம்பித்த அதே காலம்தான் சன் டிவி ஆரம்பிச்சு. நீங்கள் சன் டிவி எங்கே இருக்குது, ஜெயா டிவி எங்கே இருக்குது?
ம்.
காரணம் அவளுக்கு கிடைச்சதை வாங்கி வச்சுக்குவான். இதுதானே தவிர ஒரு வர்த்தகத்தை, ஒரு நிறுவனத்தை நீங்கள் நிறுவனம் சார்ந்த வளர்ச்சிக்கு கொண்டு போவதே இல்லை.
சரிங்க.
சன் டிவி, ஜெயா டிவி ரெண்டும் ஒரே காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டதான்.
ம்.
சன் டிவி இல்லாமல் இன்றைக்கி எலக்ட்ரானிக்ஸே இல்லை, திரைப்படங்களே இல்லை. ஆனால் ஜெயா டிவி
ஜெயா டிவியே இல்லை.
ஜெயா டிவியே இல்லை. இதுதான் இன்றைக்கி ஏறக்குறைய தென்னிந்தியாவில் ஒரு சேட்டலைட்னா பெரிய சினிமா பட தயாரிப்பு, Tamil, Telugu, Kannada, Malayalam நீங்கள் பூராமே பல பேரில் இருக்குது.
Sun Pictures,
ஆனால் அதே காலகட்டத்தில் karunanithi யுடைய இந்த தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு போட்டியாக ஆரம்பிக்கப்பட்டதான் Jaya TV.
Jaya TV, Jaya TV, Jaya Max, எவ்வளோ
Jaya plus plus minus எல்லாம் போய் கடைசியில் முகவரியே இல்லை. என்ன காரணம்னா அவர்கள் அதற்கான முயற்சியை
ஆத்மார்த்தமாக எடுக்கலை.
இவர்களுக்கு அரசியல்லையும் இல்லை, நீங்கள் சினிமாவிலையும் இல்லை, சேனல்லையும் இல்லை, தொழில் முதலீடும் இல்லை, சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான நட்பு எதுவுமே இல்லை, எல்லாமே பூஜ்ஜியம். அதனால தான் அரசியல் தூக்கி எறியப்பட்டா சசிகலா, நடராஜன் கும்பல். அரசியல் இல்லை, ஆன்மீகத்தில் இல்லை, டெல்லி அரசியல் இல்லை, லோக்கல் அரசியல் இல்லை. எடப்பாடிட்டு ஒரே அளவு செட்டில் ஆகிட்டான். இதே தான் சசிகலா கும்பல் எப்படியோ அதே தான் மதுரையில் அழகிரி. ஜெயலலிதாங்கிற ஒரு நபர் இருக்க வரை சசிகலா குடும்பம் குடிகட்டி பிறந்தது.
ம்.
karunanithi உயிரோடு இருக்கிற வரை அழகிரி மதுரைக்கு கீழே குடிகட்டி பிறந்தார். karunanithiயுடைய மறைவு அழகிரிக்கு அரசியல் வனவாசத்தை கொடுத்தது. ஜெயலலிதாவுடைய மரணம்
சசிகலா அவர்கள்.
சசிகலாவுக்கு வனவாசத்தை கொடுத்தது. இதுதான் இவருக்கு இரண்டு பேருக்குமான ஒற்றுமை. அரசியலில் இவர்கள் கோட்டை விட்ட அந்த வரலாற்று தருணம்.
இப்போங்க இந்த ஒரு நேர்காணல்ல இந்த ஒரு கேள்வி மூலமா இது உண்மையா பொய்யா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த உடைக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பல வருடங்களாக அழகிரி கொடுத்த ஒரு விஷயம் பேசப்படுது. என்ன அப்படின்னா, மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகைக்கடை நிறுவனமான ஒரு நிறுவனத்தை அழகிரி அவர்கள் போய் மிரட்டியதாகவும், எப்போதுமே வந்து ஒரு விஷயம் இருக்கும், எங்களுக்கு வந்து மாதம் மாதம் இவ்வளோ பணம் தரணும் அப்படின்னு. ஆனால் அன்னைக்கு அவர் பணம் கொடுக்க மறுத்ததுனால இந்த கடையே எனக்கு எழுதி கொடுக்கணும்னு சொல்லி இந்த கடைக்கு முன்னாடி ரோடை வந்து பள்ளம் தோண்டி போட்டதாகவும், அந்த கடைக்கு வந்து ரொம்ப அராஜகம் பண்ணதாகவும், அழகிரி அவர்கள் வந்து இப்படி பண்ணதுக்கு அந்த நகைக்கடை உரிமையாளர் வந்து தாவூத் இப்ராஹிம் அவர்களை கான்டாக்ட் பண்ணி இங்கே அழகிரி கூட கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி ஒரு விஷயம் பண்ணதாக இருந்தது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா அழகிரி வந்து தாவூத் இப்ராஹிமே மிரட்டியிருக்காரு. ஸோ அந்த அளவான ஒரு பிரச்சனைலாம் போச்சுன்னு சொல்லி காலங்காலமாக ஒரு காசி பேசிட்டு வராங்க. இது உண்மையா பொய்யாங்கிற இந்த நேர்காணலை உடைக்குன்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை, இது பழைய செய்தி.
ம்.
இது பழைய செய்தி.
பழைய செய்தி,
நீங்கள் சொல்லுவதில் பாதிக்கு மேல் உண்மைக்கு புறம்பானது.
புறம்பானது.
அதாவது டிஎம்எஸ் சவுந்தரராஜன் ஒரு விழா எடுக்கிறார்.
சரி.
விழா எடுக்கும்போது 101 பவுனில் ஜாய் ஆளுக்காசில் ஒரு நகை வாங்குறார்.
ம். சரி.
வாங்கிட்டு வந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மன்னன்.
ம்.
அப்போது ஜாய் ஆளுக்காசு நிறுவனம் நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு பணம் கேட்குறான்.
ம்.
இவங்க எங்கிட்டயே பணமா இப்படி பணம் கொடுக்கல. அவன் தொடர்ந்து இல்லை, என்னுடைய நிர்வாகத்துக்கு நான் பணம் கொடுக்கணும். ரெண்டு பேருக்கும் முரண்பாடு வருது. மேயர் மன்னன் இப்போ புல்டோசர் வச்சு காவாய் தோண்டுவதைப் போல் உள்ளே யாரும் போக முடியாமல் தோண்டி போட்டுறாரு.
ம்.
யார்?
மன்னர் அவர்கள், மேயர் மன்னர் அவர்கள்.
மேயர் தோண்டி போட்டுறாரு. கடை மூடப்படுது.
ம்.
இதற்கு பழி தீர்ப்பதற்கு நீங்கள் அழகிரி மகன்
துரை
துரை தயாநிதி ஹனிமூன் போகிறார். எங்கே? மொரிஷியஸ், மாலத்தீவு போகிற பொழுது அங்கு வைத்து இதற்கு விளக்கம் கேட்குறாங்க. எங்கே?
மொரீஷியஸ்ல வச்சு அவங்க பையன்கிட்ட.
மொரிஷியஸ். இவர் அப்போ வந்து மத்திய அமைச்சர், ரசாயனத்துறை அமைச்சர் கேட்குறாங்க, நீங்கள் பணம் கொடுக்கலைன்னா நகை வாங்கிட்டு நாங்கள் கூட கேட்கக்கூடாதா?
ம். ம்.
கேட்டால் இப்படி தோண்டி போடுவீங்களா? இது எந்த வகையில் நியாயம்? இதை யார் கேட்குறா?
அந்த ஜோசா காசத்தோட நிறுவனத்தோட இருக்கக்கூடியவங்க மொரீஷியஸ்ல வச்சு அவங்க பையன்கிட்ட கேட்குறாங்க.
ஆட்கள் கேட்குறாங்க.
ம்.
இதுதான்.
சரி.
அப்போ இதுக்கு மன்னிப்பு கேட்டு அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுது. அழகிரி தாவூத் இப்ராஹிமை மிரட்டுகிற அளவுக்கு ஒரு பெரிய நபரே இல்லை.
ம்.
தாவூத் இப்ராஹிம் இன்டர்நேஷ்னல் தாதா, சர்வதேச இந்தியாவே பல முறை அவரை கைது செய்வதற்கு முயற்சி செய்து தோற்று போன ஒரு நாடு தான் யார்?
இப்போ தாவூத் இப்ராஹிம்.
தாவூத். அதனால் தாவூத் இப்ராஹிம் அளவுக்கு அழகிரி மதுரையிலேயே பாதி பேருக்கு தெரியாது.
ம். ம்.
மதுரையிலேயே அதாவது இப்போ அஜித் தோவல்
பாதி பேருக்கு தெரியாது. ஆமாம்.
பிரதமருடைய ஆலோசகர்
Number 1 spy in the world.
பாகிஸ்தானில் போய் முஸ்லீமாக மாறி இருக்கார். முஸ்லீமாக மாறி தாவூத் இப்ராஹிமுடைய கதையை முடிப்பதற்கு 5 நிமிஷம்தான் இருக்கு. 5 நிமிஷத்துக்கு 5 நிமிடம் விட்டிருந்தா தாவூத் இப்ராஹிம் கொல்லப்பட்டு விட்டிருப்பார். ஏன்னா அஜித் தோவல் முஸ்லீமாவே மாறி
ம்.
ஊடுருவி செஞ்ச விஷயம். ஆனால் 5 நிமிடத்திற்கு முன்பு இந்த முயற்சியை கைவிடுங்க. பாகிஸ்தானில் 3% முஸ்லீம்கள் இந்துக்கள் இருக்கிறார்கள். 18 கோடி மக்கள் இருக்கிறார்கள். 18 கோடியில் 3%னா 50 லட்சம் இந்துக்கள் இருக்கார்கள். எங்கே?
பாகிஸ்தானில்.
பாகிஸ்தானில். 18 கோடி பேரில் 3% இந்துக்கள் இன்னும் இருக்கான். நிலப்பணம் சொத்து சுகத்தோடு இருக்கான்.
ம்.
இவர்கள் அத்தனை பேருடைய உயிருக்கும் பெரிய அச்சுறுத்தல். தாவூத் இப்ராஹிமை இந்தியா கொலை செய்து விட்டதுன்னு தெரிஞ்சதுன்னா
அவங்க உயிர்கள் ஆபத்து,
இந்த செய்தியை இந்திய உளவுத்துறை அஜித் தோவலுக்கு தெரிவித்து அது நிறுத்தப்பட்டது.
கைவிடப்படுது.
அப்போ எவ்வளோ பெரிய செய்தி இது. அழகிரிய அதோட நீங்கள்
கம்பேர் பண்ணவே கூடாது.
அதனால் இந்த மனநோயாளிகள் நிறைய பேர் இந்த சமூக வலைதளத்தில் இருக்கான். அவர்கள் தாவூத் இப்ராஹிம்னா யாரும் தெரியாது, அழகிரினா யாரும் தெரியாது, பட்டுக்கோட்டை அஞ்சானஞ்சு அழகிரினா யாரும் தெரியாது. எல்லாம் அரசியலே தெரியாத மனநோயாளிகள் பல செய்திகளை மக்களுக்கு பரப்புகிறான். அதில் இது ஒன்று.
ஒருவேளை அழகிரி கையில் கட்சி கிடைச்சி அவர் நேரம் ஆட்சி அமைப்பில் இருந்திருந்தால் தமிழகம் திமுக ரெண்டு எப்படிங்க இருந்திருக்கும்? சும்மா ஒரு இமேஜினேஷனில் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதாவது நீங்கள் யார் அதிகாரத்துக்கு வந்தாலும் சரி, ஒரு 4-5 ஒரு நிகழ்ச்சி இன்ஸ்டன்ட் ப்ளஸ்ஸோ மைனஸோ அவருடைய அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும்.
ம்.
அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும்.
முடிச்சு விட்ருவோம்.
அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
மக்களும் முட்டாள் இல்லை, டெல்லியும் சோம்பேறி இல்லை. அழகிரியே அதிகாரத்துக்கு வந்திருந்தாலும் பக்குவப்படுத்தப்பட்டிருப்பார், பக்குவப்படுத்தப்பட்டிருப்பார்.
ம். படுத்தப்பட்டிருப்பார்.
நீங்கள் மோடிட்டு இல்லாத வீரியமா மோடி இப்போ சர்வமும் ஒடுங்கி 12 16க்கு அடிமையாயிட்டார். 12 16 இதுதான் அரசியல்.
16.
அதனால் யார் எவ்வளோ பெரிய அதிகார மட்டத்தில் வந்தாலும் கட்டுப்படுத்தப்படுவார்கள்.
ம்.
எனது மக்கள் ஜனநாயக சக்தி. சர்வாதிகாரத்தில் இருந்த ஹிட்லருடைய சவப்பெட்டி ரஷ்யாவில் அடிக்கப்பட்டது. ஹிட்லரு ஜெர்மனில் யுத்தத்தை ஆரம்பித்தான். ஹிட்லருடைய சவப்பெட்டி எங்கே கடைசி ஆணி?
ரஷ்யால.
ரஷ்யாவில். அதனால் அதிகாரம் என்பது மக்களை நோக்கி, மக்கள் தான் அதிகாரம் வச்சுருப்பான். மக்களை நீங்கள் அதிகாரம் செலுத்தினீங்கன்னா ஹிட்லருடைய சவப்பெட்டி மாஸ்கோவில் அடிக்கப்பட்டதைப் போல நீங்கள் எல்லாருடைய சவப்பெட்டிகளும் எங்காவது ஒரு பக்கம் திட்டப்படும்.
அடிக்கப்பட்டுரும். ம்.
இதுதான் உலக அரசியல்.
சரிங்க ஐயா. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.